ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அரங்கம் ஊரென்று போயினாரே. உடனே எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நம்மூர் ஸ்ரீரங்கம், அங்க உன்னையும் அழைச்சு வச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனாரே. மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்து இலங்கு மகரம் சேர குழையும் காட்டி என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னையும் ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நரும் செந்தி பொழிலினூடே புனல் அரங்கம் ஊரென்று போயினாரே. மின்னிலங்கு திருவுருவும் மின்னல் போன்று ஜொலிக்கிற அவருடைய ஒரு திருவமும் பெரிய தோளும் இரண்டு தோள் இருக்கிற அழகு, கரிமுனிந்த கைத்தளமும், கரின குவலையா பீடம், குவலையா பீடத்தை ஒரே குத்து விட்டதாகிய கைத்தளமும் கண்ணும் வாயும் அவருடைய மலர் கண்களும் மந்தகாச முகமும் தன்னலர்ந்த நறுந்துடாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கு மகரம் சேர உழையும் காட்டி கழுத்துல போட்டிருக்கிற பெரிய வைஜெயந்தி மாலை, காதுல போட்டிருக்கிற மகர குண்டலம், தோளுல இருக்கிற மாலை வரையிலும் ஸ்பரிசிக்கும்படியாக ஆடுற அழகும் இவ்வளவையும் என்னிடத்துல காட்டி என் நலம் என் நிறைவு, எனக்கு எது நலம், எனக்கு எது நிறைவு, எது எனக்கு லட்சணம், என் சிந்தை என் வளை, இவ்வளவையும் தன்னுடையதாக ஆக்கி கொண்டு கடைசியிலே என்னையே தன்னுடையவளாகவும் ஆட்கொண்டு என்னை ஆளும் கொண்டு போயிட்டு வரேன் என்று சொல்லி புறப்பட்டு விட்டார். நானும் கூடவே போனேன், விடல, கூடவே போனேன். பொன்னலர்ந்த நரும் சிறும் தேகி பொழிலினுண்டே கோவில்லேன் புறப்பட்டு பொன்னலர்ந்த நரும் செரும் தேதி பொழிலினூடே. கோவிலேன் புறப்பட்டு சீபுரம் போகும்பொழுதோ அந்த பாதைகள்லாம் ரெண்டு பக்கத்திலே சோழ நிரம்பியே இருக்கு. ராத்திரி எட்டு மணிக்கு புறப்படுவரா? புறப்பட்டு கொள்ளிடத்துல இறங்கிதானே சீயபுரம் போவா. அப்படி போகும்பொழுது ரெண்டு பக்கத்திலையும் சோலை, அந்த சோலை ரெண்டு பக்கத்திலையும் இருக்க நல்ல நிலவு வேற. அந்த சோலையினுடைய இடையில புகுந்து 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 நம்பெருமாள் கொள்ளிடத்துல இறங்கி கொள்ளிடம் வழியா சுத்தின்னு வந்து மறுபடியும் காவேரியில இறங்கி மறுபடியும் சீயபுரம் வரும்போது பார்த்தா அந்த சோலையினுடைய இடையில புகுந்து புகுந்து பெருமாள் போகிற அழகு பார்த்தா திருமங்கை மன்னன் ஏன் இந்த பாடு படமாட்டான்? அதை நேர பார்த்துட்டு ஏன் படமாட்டான்? அதை சொல்றார், நரும் செருந்தி, நல்ல சுகந்தம் உடையதானே செருந்தி, செருந்தின்னு ஒரு பூ, அந்த பூக்களுடைய பொழிலின் ஊடே ரெண்டு பக்கத்திலையும் நந்தவனம், நல்ல நீர்வளம் நிலவளம் உடையதானே பொழிலினூடே போயினாரே. அந்த இரண்டு பொழில்களுடைய இடையில புகுந்து புகுந்து போயினார். எங்க போனார்னா புனல் அரங்கம் ஊரென்று போயினாரே. எங்கள் ஊர் திருவரங்கம் என்று போயினாரே. ஓரழகையும் காண்பிச்சு போனார் என்று அர்த்தம். கனவு போல பட்டணம் அருஞ்சுடல திருமங்கை மன்னனுக்கு திருவாலியில வந்துதான் காட்சி கொடுத்தார் என்று முதல் பாசுரம் தெரியாது. திருவாலியில உள்ள திருவாலி மணவாளன் என்கின்ற இவரையே அழகிய மணவாளன் என்றுதான் சொல்லுவார். ரங்கநாதர் தான் திருவாலியில இருக்கிறதுனாலே திருவாலியில இருக்கிறவர்கள் எல்லாருமே ரங்கநாதன் தான் சொல்லுவார். திருவாலி வயலாளனே ரங்கநாதன் என்றுதான் சொல்லுவார். திருவாலியில பரகால நாயகிக்கே பரகால நாயகிய ஆட்கொண்டு அப்புறமா அவளிடத்துல விடை பெற்று கொண்டு போனாரே அப்படிங்கிறது திருவாலி திருநகரியிலிருந்து ஆரம்பிச்சு திருவரங்கம் வரையிலும் உள்ளதாகிய காவேரிக்கரை பாதை பூரா வனப்பு மிக்க சோலை முக்க பாதையா இருக்கிறதுனாலே அந்த வழியாக சென்றார் என்று அந்த வழி பூராவும் சொன்னார் என்றும் அர்த்தம். திருவரங்கமே எங்கேயுமே பொழில் சூழ்ந்ததாக இருப்பதனாலே திருவரங்கத்துக்குள்ளேயே நடந்தார் என்றும் அர்த்தம். தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேன் அதனை வாய் மடுத்தும் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொடியினார்ந்த அருகால் சிறுவண்டேகே தொழுதேன் உன்னை ஆமருவி நிலை மேய்த்த அமரர் கோமான் அணிய அழுந்தூர் நின்றானுக்கு இன்றே சென்று நீ மருவி
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறைவனை பிரார்த்திக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்பை சொன்னான் கரோகரா.